அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் A L P astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. இந்த ஜாதகம் பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்தது. தற்சமய வயது முப்பத்தி நாலு வயது ஆகிறது. இந்த ஜாதகருக்கு ஜென்ம லக்கணமானது ரிஷப லக்கணத்துல அவர் பிறந்திருக்கிறார். தற்சமயம் வயது வளர்ந்த மாதிரி உடம்பு வளர்ந்த மாதிரி லக்கணம் வளர்ந்தது. இந்த வயசுக்கு அவருடைய லக்கணம் ஏஎல்பி லக்கணம் கன்னி லக்கணமா போகுது. சரி, இந்த கன்னி லக்கணத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சாரி, கன்னி லக்கணத்துக்கு அதிபதி யாரு? புதன். இந்த ஒன்றாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற புத பகவான் எங்க இருக்கிறார்? இந்த ஏஎல்பிக்கு எட்டுல இருக்கிறார். ஜாதகர் எட்டுல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. மறைந்து வாழக்கூடிய அமை அம்ச அம்சமாக ஜாதக ரீதியா ஏற்படும். அதே மாதிரி சிறைப்படக்கூடிய அம்சத்தையும் கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை அவருக்கு ஜாதகருக்கு கொடுக்கும். மறைந்து வாழக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கிறதுனால இவர் ஜாதகப்படி இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல கடனையோ பிரச்சனைகளையோ அல்லது அவமானங்களையோ பழிச்சொல்களையோ அல்லது ஏதாவது நோய் நொடி வம்பு வழக்குகளையோ போராட்டங்களையோ இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளையோ இந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன் சந்திக்கணும்? ஜாதகர் அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் போது இந்த ஜாதகத்துக்கு ஆஹ் நவாம்ச புள்ளிங்கிறது இந்த எட்டாம் இடத்தை தொட்டு செல்லும். இந்த எட்டாம் இடத்துலதான் இந்த காலகட்டமான பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த எட்டாம் பாவத்துல தான் போகுது. எட்டாம் இடங்கிறது தீவிரமான கண்டம், தீவிரமான பழிச்சொல், தீவிரமான அவமானம், அறுவை சிகிச்சை, விபத்து, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தரக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம் தான். அப்ப கண்டிப்பா அந்த ஜாதகரும் எட்டாம் பாவத்துல இருக்கிறார். நவாம்ச புள்ளியான காலகட்டமும் கரெக்டா அந்த எட்டாம் பாவத்தம் தொட்டு செல்வதால் ஜாதக ரீதியா இந்த காலகட்டம் பெரும் போராட்டத்துக்குண்டான காலகட்டமாக இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் அமையும். அப்ப சந்திரன் எங்க இருக்கிறார்? ஜாதகர் வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார். ரெண்டாம் பாவத்துல ஏஎல்பிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியா இருந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய பார்வை ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் பார்வையாக சனி பகவான் ஆறாம் அதிபதியா இருந்து பார்க்கிறார். அப்ப ஆறாம் அதிபதியா இருந்து பார்ப்பதால் ஜாதகருக்கு இந்த ஜாதகம் லாபத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அபிலாசை ஈடேறக்கூடிய நிலைமையும் ஜாதகர் குடும்பத்துக்காக பண்ணியிருந்தாலும் இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவானுடைய பார்வை ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடமா பார்வையாக இந்த சந்திரனுக்கு படுவதால் ஜாதகர் கடனை ஏற்படுத்தி தீவிரமான கடனா அல்ல தீரக்கூடிய கடனா இந்த ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய கடனாக இந்த ஜாதகருக்கு மாறி இருக்கும். இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் இயற்கையாகவே பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டு இருந்தார்னா நல்ல நிலையில கொடுக்க வேண்டும், நல்ல நிலையை அவர் அணிவிக்க வேண்டும். ஆனா அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதனும் இந்த அஸ்த நட்சத்திர சந்திரனை பார்ப்பதால் சனி பகவானும் ஜாதக ரீதியாக பத்தாம் பார்வையாக ஆறாம் அதிபதியாக இருந்து பூர்வ சம்பந்தமான விஷயத்துக்கு பிரச்சனை வருவதால் இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே இந்த சந்திரனுடைய அஸ்த நட்சத்திர காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல நிலையை கொடுத்தாலும் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் பிரச்சனைகளை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகர் அமையும். இல்லைன்னா கடனை ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும், வம்பு வழக்குகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு அமைந்துள்ளது இந்த காலகட்டத்துல. சரி, இப்ப இந்த ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் இந்த ஜாதகத்துல பன்னெண்டுல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? ஆறுல இருந்து ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த ராகு இருந்து ஜாதகத்துக்கு ஐந்தாம் பாவத்துல ராகு இருப்பதும், ஆறாம் அதிபதியான சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து அஷ்டமாதிபதியான செவ்வாயோடவும் சேர்ந்து இருப்பதால் இந்த ஜாதகர் கடன் பட்டே ஆக வேண்டும். அப்ப கடன் பட்டார்னா இந்த பூர்வீக சம்பந்தமான இடத்துல இருந்து அந்த ராகு வந்ததுனால பூர்வ புண்ணியமான சொத்துக்களை ஏதாவது விரயம் செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் நோயோ வம்புவழக்கோ பிரச்சனைகளோ ஜாதகர் அணிவிக்க கூடும். அல்லது குழந்தைகளுக்கு மாமன் வழி சம்பந்தப்பட்ட வகையில கடனை கொடுத்து திருப்பி பெற முடியாத சந்தர்ப்பத்தையும் சங்கடங்களையும் ஜாதகர் ஏற்படுத்திக் கொள்வார் அப்படிங்கிறதா ஜாதகத்துல இருக்கு. சரி, இந்த சனி பகவானுடைய பார்வை ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்து பார்வையாக இருக்கு. இப்ப என்ன சந்திரனுடைய அம்சம் போகுது? இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் சனி பகவானுடைய பார்வை ஆறாம் அதிபதியா இருந்து ஐந்துக்கு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பூர்வபுண்ணிய கடனை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அஸ்த நட்சத்திரம் அமைந்துவிடும். அப்ப அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு சித்திர நட்சத்திரம் வரும்போதும் சாதகர் எங்க இருக்கிறார்? ஐந்தாம் பாவத்துல இருக்கிறார். யார் அவரு? அஷ்டமாதிபதி. அப்ப பூர்வத்தை விற்கக்கூடிய அம்சமோ பூர்வீகமான சொத்துக்களை விரயம் காமிக்கக்கூடிய அம்சமோ இந்த ராகு பகவானுடைய காலகட்டத்துல ஐந்து ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல அந்த ராகு இருப்பதும் சனி செவ்வாய் சேர்ந்திருப்பதும் இயற்கையாகவே இவருக்கு பூர்வ சம்பந்தமான விஷயங்களில் போராட்டமான வாழ்க்கையை சாதகர் சந்திப்பார். இன்னொன்னு, இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் ஜாதகர் சந்திச்சு சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாலாம் இடத்துக்கு எட்டுல கேது இருக்கிறார். இந்த காலகட்டம் நாலாம் இடத்துக்கு எட்டுல கேது இருந்தாருன்னா வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களே தீவிர கடனாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமையுது. குருபகவான் பார்க்கிறார். குருபகவான் நாலு ஏழுக்கு அதிபதி. ஜாதகத்துல எங்கே உட்கார்ந்து இருக்கிறார்? பத்தாம் இடத்துல. தொழில், ஜீவனம், கர்மம், கர்ம செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இவருடைய புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஆளாகக்கூடிய புத பகவான் எட்டுல மறையிறதுனால போராட்டமான வாழ்க்கையை இந்த காலகட்டம் அஸ்த நட்சத்திரம் சந்திரன் பதினொன்னாம் தேதி இருந்து ரெண்டுல இருந்தாலும் குடும்பத்துக்காக ஜாதகர் அவமானப்படக்கூடிய காலகட்டமோ, பழிச்சொல்லை ஏற்படக்கூடிய காலகட்டமோ, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டமோ, கடனை ஏற்படுத்தி கடனுக்காக பூர்வீகத்தை விரயம் பண்ணிக்கூடிய காலகட்டமோ ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு உருவாக்கும். சரி, இப்ப இந்த சந்திர தசையில குரு புத்தி சனி அந்தரம் நடந்துட்டு இருக்கு. இது ஏஎல்பிக்கு உண்டான தசா புத்தி. அப்ப சந்திரன்கிறது யாரு?
பதினொன்று குடையவர். எங்கே இருக்கிறார்? இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். குடும்பத்துக்கு குடும்பத்துக்காக மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானத்துக்காகவும் ஜாதகர் வந்து சந்தோஷமான விஷயத்தை குடும்பத்துக்காக பண்ணியிருக்கார். ஆனா பார்வை யாரோட பார்வை வருது? ஆறாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிற கடன், நோய், வம்புகளுக்கு பிரச்சனை தரக்கூடிய சனி பகவான் எங்க இருந்து பார்க்கிறார்? அவருடைய ஐந்தாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் அதிபதியாய் சந்திரனை பார்க்கிறார். அப்ப இந்த சந்திரனுடைய தசாபுத்தி ஜாதகருக்கு நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் வரைக்கும் பூர்வபுண்ணிய கடனை உருவாக்கும். ஆனா அதுக்குண்டான லாபங்களையும் ஜாதகருக்கு கொடுத்திருக்கும். கடனை உருவாக்கி பூர்வீகத்தை விரயம் செய்து கடனை அடைப்பதற்காக பூர்வீகத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை சந்திரதசையில் குருபுத்தி சனி அந்தரம் அப்படிங்கிற விஷயத்துல ஜாதகத்துல நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்துல விரயம் செய்து ஆக வேண்டும் என்று ஜாதகருக்கு உறுதியா சொல்லப்பட்டது. இதாரு கேட்ட கேள்வியே, எப்ப கடன் தீரும்? கடன் தீருமா? யாருக்கு கொடுத்திருக்கிறார்? ஐந்தாம் இடங்கிறது பூர்வபுண்ணிய கடனா இருக்கு. இங்கேயும் ரிஷபலக்கணத்துல இருந்து ஐந்தாம் இடமா தான் போகுது. அப்ப பூர்வபுண்ணிய கடனை கழிக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருக்கிறார். அப்ப ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஆறுக்கு அதிபதியும் பெற்ற சனி பகவான் ஐந்திலிருந்து ராகு செவ்வாயோடு அந்த ஜாதகத்துக்கு சேர்ந்திருப்பது இவருடைய ஜாதகம் இப்போது இந்த அஸ்தநட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நாலு வருஷம் அஞ்சு மாத காலகட்டம் பூர்வீகத்தை விரயம் செய்தே ஆக வேண்டும். பூர்வீகத்தை விரயம் செய்து ஜாதகர் கடனை அடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு உருவாக்கும். அப்ப இந்த டி நைன் போகக்கூடிய காலகட்டம் என்ன? பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த கஷ்டமான காலகட்டமும் போராட்டமான காலகட்டமும் விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமும் அறுவை சிகிச்சை காலகட்டக்கூடிய காலமும் அவமானப்படிய அவமானப்படக்கூடிய காலகட்டமாகவும் தீவிரமான பழிச்சொல்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நவாம்ச பள்ளி போவதால் இந்த சந்திரனுடைய ஒன்னாம் பாதம் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வரைக்கும் மிகவும் போராட்டமா இருக்கும். ஆனா சனி பகவானுடைய பார்வை அந்த சந்திரனுக்கு பார்வை விடுவதா நாலு வருஷம் அஞ்சு மாசம் காலகட்டம் வரைக்கும் கடன் பட்டே ஆக வேண்டும். கடன் தீருமா? கொடுத்துட்டு ஏமாந்துருவார். அப்ப திருப்பி யார்கிட்ட கொடுக்க, யார்கிட்ட அவரு கடனை கொடுக்கிறார்? மாமன் மாமன் சம்பந்தமான வம்சாவளியில தெரிஞ்சவங்க, பழக்கப்பட்டவங்க, உறவினர்கள் சம்பந்தப்பட்டவங்க கொடுத்துட்டு கடனை அடைப்பதற்காக பூர்வீகத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு உருவாகுது. அப்ப இதை தாண்டி ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல இந்த வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துல குரு குர்பான் ஆறாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதும் ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல குரு இருப்பதும் அந்த காலகட்டத்துல இயற்கையாவே அவருக்கு வந்து கஷ்ட காலகட்டமாக இருந்தாலும் போராட்டமான காலகட்டமாக இருந்தாலும் மன அழுத்தங்களை ஜாதகர் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதால் மீண்டும் இந்த ஜாதகர் கடனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமைந்துவிடும். இந்த இடத்துக்கு சுக்கிரன் வந்து இந்த இடத்துல ஆறாம் இடத்துல இருந்தாலும் அடுத்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் மீண்டும் கடனை ஏற்படுத்திக் கொள்வார். கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அழுத்தங்கள் உண்டு, கடன் தீர்ந்தாலும் மறுபடியும் கடனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த எட்டாம் பாவத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அப்படி இருந்தாருன்னா ஜாதகத்துல பிரச்சனை ஆகக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமைந்து விடும் என்பதால் ஜாதகருக்கு கடன் தீரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்றதுக்கு இப்போதைக்கு அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதமான காலகட்டத்துல பிரயோஜனம் இல்லை. அடைத்தாலும் மீண்டும் கடன் வரக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமைந்து விடுவதால் ஜாதக ரீதியாக கொஞ்சம் கவனமாக அந்த காலகட்டம் இருந்தால் ஜாதகர் மீண்டும் கஷ்டப்படாத காலகட்டமாக இந்த குருபகவான் அழுத்தங்களை மட்டும் தருவார். மிகப்பெரிய போராட்டமான அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக தருவதற்கு வாய்ப்பில்லை என்பதால் ஜாதகருக்கு கடன் தீரக்கூடிய காலகட்டம் இன்னும் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஆகும் அப்படி என்று அவரிடம் சொல்லப்பட்டது. சரி, அப்ப ஜாதக ரீதியாக இந்த காலகட்டத்துல சரியா இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா இந்த கடன் தீர்வதற்கும் கடன் வருவதற்கும் கடன் மறுபடியும் ஆஹ் பிரச்சனையாகி நமக்கு வந்து மீண்டும் கடன் கொடுக்காம நம்ம வந்து இன்னமும் கொஞ்சம் ஆஹ் கடனை அடைப்பதற்குண்டான வழிகளை தேடுவதற்கு தொப்பூர் தர்காவுக்கு ஒரு தடவை அவரை போய் வர சொல்லியிருக்கோம். அவரும் சரி அப்படின்னு ஒப்புக்கொண்டார். அதுபோல இந்த ஜாதகம் மீண்டும் ஆஹ் உங்களுடைய இன்னொரு ஆய்வில் வந்து சந்திக்க வருகிறேன். இது போன்ற ஆஹ் ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா புதவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.